தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தாயாரை தண்ணீர் பாட்டில் கொண்டு அன்புமணி தாக்கினார் என்று காலையில் ராமதாஸ் குற்றம் சாட்டிய நிலையில், தாயாரோடு அண்மையில் மாமல்லபுரத்தில் நடந்த மாநாட்டில் அன்புமணி பேசும் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது.
அன்புமணியை முப்பத்தைந்து வயதில் தனது சத்தியத்தையும் மீறி மத்திய கேபினெட் அமைச்சராக்கி தான் தவறு செய்துவிட்டதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்தார். நான் என்ன தவறு செய்தேன் என Anbumani ramadoss அண்மையில் தெரிவித்திருந்த நிலையில் அவரது கேள்விக்கு பதில் அளிக்கும் விதமாக விழுப்புரம் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் அன்புமணி குறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்.
இது முழுக்க முழுக்க மக்களையும் கட்சிக்காரர்களையும் திசை திருப்பும் முயற்சியாகும். தான் செய்த தவறுகளை மறைத்து மக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் அனுதாபம் பெற முயற்சித்திருக்கிறார். இனிப்பை தவிர்த்து, இனிப்பு ஸ்வீட், இனிப்பை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்து மருந்தை தான் மருந்தை தான் பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தவறு செய்தது அன்புமணி அல்ல. அன்புமணியை முப்பத்தி ஐந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்துவிட்டேன்.
பாமக மாவட்ட பொறுப்பாளர்களை மாற்ற அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தைலாபுரத்தில் நடந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொள்ளாத இருபத்தி ஏழு மாவட்ட நிர்வாகிகள் அன்புமணியின் ஆதரவாளர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகிகளை மாற்ற பாமக நிறுவனர் ராமதாஸ் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.